எனக்கு மட்டும் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்? எவ்வளவு உழைச்சாலும் முன்னேற முடியல. என் உறவுகளில் மட்டும் ஏன் இவ்வளவு சிக்கல்கள்? நான் நினச்ச எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது. என் பொருளாதாரம் மட்டும் ஏன் இவ்வளவு நெருக்கடிகளை சந்திக்குது அப்படின்னு கேட்குற நபராக இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கானது. நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கான மூல காரணம் நம் ஆழ்மனதில் இருக்கிற ஆழ்மன பதிவுகள். அந்த பதிவுகளை மாற்றி அமைப்பதன் மூலியமாக உடல்நிலையிலும் மனநிலையிலும் பொருளாதார நிலையிலும் நல்ல முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். ஹாய், நான் அபிஷேக். நான் ஒரு வாழ்வியல் பயிற்சியாளர். தன்னிறைவு அப்படின்ற அந்த 2 மணி நேர வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வையும் இந்த வகுப்பில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உள்நிலையிலையும் வெளிநிலையிலும் ஆனந்தமாக வாழணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த வகுப்புக்கு நீங்கள் முன்பதிவு செய்துக்கலாம். ஆழ்மனதை மாற்றி அமைப்பதற்கான நுட்பமும் யுக்திகளும் இந்த வகுப்பில் நமக்கு கிடைக்கிது. சக்தி வாய்ந்த ஆல்ஃபா தியானமும் இந்த வகுப்பில் நம்ம கற்றுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான தொடர் பயிற்சிகளும் இங்கே நடக்க போகுது. தொடர் வழிகாட்டுதலும் இங்கே கிடைக்க போகுது. அதனால் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு உங்களுடைய முன்பதிவை தெரிவிச்சுக்கலாம். வகுப்பில் சந்திக்கலாம். ஆனந்தமாக இருங்க. நன்றி.